அனைவருக்கும் வணக்கம். இது முயற்சி திருவினையாக்கும் யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாறையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு மேலும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற பல அற்புதமான பதிவுகளை தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். இப்போ வாங்க ஆலய பதிவுக்குள்ளே போகலாம். பெருமாளின் 10 அவதாரங்களில் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தோடு தொடர்புடைய கோவில் இந்த கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தேவராயம்பேட்டை என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு. சுவாமிமலை முருகன் கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கும் வரும் வழியில் சரியாக 3 கிலோமீட்டர் முன்னாடி பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. அங்கே எழுந்தருளி அருள்பாலிக்கும் எம்பெருமான் ஈசன் பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தி. ஆனால் நாள்தோறும் 5 நிறங்களில் நிறம் மாறக்கூடிய அதிசய சிவலிங்கம் கொண்ட கோவில். அந்த கோவில் பற்றின முழு விவரம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மச்சபுரீஸ்வரர் ஆலயம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இல்லை, கொஞ்சம் கிராமத்துக்குள்ளே இருக்குது. அதனால் அங்கங்கே நேம் போர்டு வச்சுருக்காங்க, நமக்கு வழி கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ அந்த போர்டை நீங்கள் ஃபாலோ பண்ண வந்தாலே இந்த கோவிலுக்கு ரொம்ப ஈஸியாக உள்ளே வந்துடலாம். அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் ஊருக்குள்ளே வர மாதிரி இருக்கும். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா சுவாமி மலையிலேருந்து அப்புறம் கும்பகோணம் அருகே இருக்கிற பாபநாசத்துலேருந்து ஆட்டோ மற்றும் பஸ் வசதியும் இருக்குது. இப்போ நம்ம ஆலயத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு மச்ச அவதாரம் எடுத்து அதிலிருந்து அவருடைய சுயரூபம் அடையிறதுக்காக இறைவனை வேண்டி வழிபட்ட தலம். அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் பிறந்தவங்க தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த இறைவனை தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். மச்சபுரீஸ்வரர் ஆலயம். இப்போ நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டோம். மகாவிஷ்ணு எடுத்த முக்கியமான 10 அவதாரங்களில் நரசிம்மர், ராமர், கிருஷ்ணர் ஆகியோருக்கு அதிகமான வழிபாடு தலங்கள் இருக்கிறது. ஆனால் தசாவதாரம் என்று சொல்லப்படுவதில் முதல் அவதாரமான மச்ச அவதாரம் என்பது பெரிய அளவில் வழிபாட்டிலும் இல்லை, ஆலயங்களும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். மச்சம் என்றால் மீன் என்று பொருள். வேதங்களை அபகரித்து கொண்டு போய் கடலில் ஒளித்து வைத்திருந்த அசுரனை அழிப்பதற்காக திருமால் எடுத்த அவதாரம் இது. அவ்வாறு இந்த மச்ச அவதாரத்தோட தொடர்புடைய ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் எம்பெருமான் ஈசன் மச்சபுரீஸ்வரர் எனும் திருநாமத்தில் அருள்பாலிக்கிறார். தாயார் பார்த்தீங்கன்னா சுகுந்த குந்தலாம்பிகை எனும் திருநாமத்தில் அருள்பாலிக்கிறாங்க. மீனாக உருமாறியிருந்த மகாவிஷ்ணு சுயரூபம் அடைய இங்குள்ள இறைவனை வழிபட்டதாக தல வரலாறு சொல்கிறது. பெருமாளின் முதல் அவதாரம் மச்ச அவதாரம். ஸோ அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆலயம் எவ்வளோ பழமையான ஆலயம் அப்படின்னு. கிட்டத்தட்ட 2000 முதல் 2500 ஆண்டுகள் பழமையான ஆலயம் இந்த ஆலயம். குறிப்பாக சொல்லணும்னா ஸ்ரீரங்க ஆலயம் தோன்றுவதற்கு முன்னாடி தோன்றின ஆலயம் இந்த ஆலயம். நம்ம இப்போ தாயார் சன்னதியில் இருக்கோம். இந்த தாயார் பேர் பார்த்தீங்கன்னா சுகுந்த குந்தலாம்பிகை.
இவ்வாறு இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் அன்னைக்கு பெயர் வர காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தில் இருக்க அன்னையின் கூந்தல் நீளமாகவும் மிகுந்த நறுமணத்தோடும் இருந்ததாக சொல்கிறாங்க. அதனால் சுகந்த கூந்தலாம்பிகை அப்படின்ற பேர் சுகந்த குந்தலாம்பிகை அப்படின்னு மாறிடுச்சு. இந்த ஆலயத்தில் இருக்கும் அன்னையின் பெருமை பற்றி தான் திருவிளையாடல் படத்தில் சொல்லியிருப்பாங்க. மன்னனுக்கு வந்து சந்தேகம் வரும், பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் இருக்கான்னு. அப்போ நக்கீரர் வந்து சொல்வார், ஈரேழு லோகத்திலும் இருக்கும் எந்த பெண்களுக்கும் ஏன் அந்த அன்னை ஆதிபராசக்தியின் கூந்தலுக்கே இயற்கையில் மனம் இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எம்பெருமான் ஈசன் பார்த்தீங்கன்னா புலவர் வேடத்தில் வந்து அன்னையின் கூந்தலுக்கு மனம் இருக்குது என்பதை ஒரு செய்யுள் மூலியமாக ஓலைச்சுவடியில் எடுத்துன்னு வந்து கொடுத்து சொல்வார் இல்லையா? நம்ம அந்த படம் பார்த்துருப்போம். அந்த படத்துக்கு இந்த ஆலயத்தில் இருக்கிற அம்பாள் தான் மூல காரணம். அந்த திருவிளையாடல் நடந்தது இந்த ஆலயத்தில் இருக்கிற அம்பாள் பேரை வச்சு தான். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அம்பாள் இந்த ஆலயத்தில் வீட்டிருக்காங்க. ஸோ அவசியம் எல்லாரும் வந்து தரிசிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்தபடியாக நம்ம இந்த ஆலயத்தோட தல வரலாறு பார்த்துடலாம். படைப்பு கடவுளான பிரம்மதேவன் ஒரு முறை நித்திரையில் ஆழ்ந்து விட்டார். அப்போது ஒரு அசுரன் படைப்பு தொழிலுக்கு ஆதாரமான வேதங்களை திருடிச் சென்று விடுகிறான். இதனால் உலக படைப்பு நின்று போனது. பிரம்மன் செய்வதறியாது திகைத்து நின்றார். அவருக்கு உதவ மகாவிஷ்ணு முடிவு செய்தார். அதன்படி அவர் ஒரு சிறிய மீன் வடிவம் எடுத்து ஒரு ஆற்றில் தங்கியிருந்தார். அந்த காலகட்டத்தில் மகாவிஷ்ணுவை நோக்கி சத்தியவிரதன் என்ற மன்னன் நீரை மட்டும் உணவாக கொண்டு கடும் தவம் செய்து வந்தான். அவன் ஒரு நாள் ஆற்றில் நீராடி கொண்டிருக்கும் போது அவன் இரு கைகளிலும் ஆற்று நீரை அள்ளினான். அப்பொழுது ஒரு சிறிய மீன் ஒன்று அவன் கையில் அகப்பட்டது. அந்த மீன் அவனிடம் பேசவும் செய்தது. மன்னா, என்னை மீண்டும் நீரில் விட்டு விடாதீர்கள், பெரிய மீன்கள் என்னை கொன்று விழுங்கிவிடும் என்றது. மீன் பேசுவதை கேட்டு ஆச்சரியப்பட்ட மன்னன் அந்த மீனை தன் கமண்டலத்தில் போட்டுக்கொண்டு அரண்மனை நோக்கி புறப்பட்டான். அங்கு சென்றதும் கமண்டலத்தில் இருந்த அந்த சிறிய மீன் கமண்டலம் அளவுக்கு வளர்ந்து விட்டது. எனவே அந்த மீனை எடுத்து அங்கிருந்த பெரிய பாத்திரத்தில் விட்டான். என்ன ஆச்சரியம், சற்று நேரத்தில் அந்த பாத்திரம் அளவுக்கு அந்த மீன் வளர்ச்சி அடைந்தது. இதையடுத்து மன்னன் அந்த மீனை அரண்மனையில் இருந்த குளத்தில் விட்டான். சற்று நேரத்தில் அந்த குளத்தை அடைத்தபடி வளர்ந்து விட்டது அந்த மீன். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்ற மன்னன் படை வீரர்கள் உதவியோடு மீனை தூக்கி கொண்டு போய் கடலில் விட்டான். மீன் கடல் அளவு வளர்ந்து பிரம்மாண்டமாய் நின்றது. இதை கண்ட மன்னன் தான் வழிபடும் திருமாலே இது போன்ற திருவிளையாடல் நடத்துவதாக அறிந்து கொண்டான். உடனே, பரந்தாமா, தாங்கள் இந்த உருவம் பெற்றதற்கும் என்னிடம் வந்ததற்கும் என்ன காரணம் என்று கேட்டான். அப்போது மீன் வடிவில் இருந்த மகாவிஷ்ணு, மன்னா, வருகிற 7வது நாளில் பிரளயம் ஏற்பட்டு உலகமே வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. அந்த சமயம் பெரிய படகு ஒன்று இங்கே வரும். அதில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் ஒரு ஜோடியை ஏற்றிவிடு. பிரளய வெள்ளத்தில் அந்த படகு மிதக்கும் என்றார். ஒரே ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட சொல்லிட்டு வரலாற்றை கண்டினியூ பண்ணுறேன். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மகா அவதார் பாபாஜி சித்தருக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயம் பல சித்தர்கள் வழிபட்ட ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பாக நால்வர் பெருமக்கள்லாம் வழிபட்ட ஆலயம். இந்த ஆலயத்தோட வரலாறை கண்டினியூ பண்ணுறேன். நான் தற்போது இருக்கும் மச்ச அவதாரத்திலேயே படகை சுமந்து அது கவிழ்ந்து விடாதவாறு காப்பாற்றுவேன் என்று கூறிவிட்டு மறைந்தார். மகாவிஷ்ணு கூறியபடியே 7வது நாளில் பெரிய பிரளயம் ஏற்பட்டு வெள்ளம் சூழ்ந்தது. அப்போது பெரிய படகு ஒன்று அங்கே வந்தது. மன்னனும் உயிர்களை காப்பாற்ற அவற்றை படகில் ஏற்றி கொண்டு சென்றான். பலத்த காற்றால் படகு தடுமாறியது. அப்போது மகாவிஷ்ணு மச்ச அவதாரத்தில் தோன்றி படகை சுமந்து சென்று பிரளயம் முடிந்ததும் நிலத்தில் விட்டு அனைத்து உயிர்களையும் காப்பாற்றினார். மகாவிஷ்ணு மன்னனுக்கு மச்ச புராணத்தை உபதேசித்தார். பின்னர் பரந்தாமன் வேகமாக வெள்ளத்துக்குள் சென்று அசுரனுடன் போரிட்டு அவனை அழித்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் ஒப்படைத்தார். இவ்வாறு மகாவிஷ்ணு மீன் வடிவம் தாங்கி உலகத்தையும் காத்து வேதங்களையும் மீட்ட பெருமைக்கு உடையது மச்சபுரீஸ்வரர் திருக்கோயில். மச்ச அவதாரத்தில் இருந்து சுயரூபம் அடைய பரந்தாமன் முயற்சித்த போது அசுரனை கொன்ற தோஷம் காரணமாக அவரால் சுய உருவத்தை அடைய முடியவில்லை. பின்னர் அகத்தியரின் ஆலோசனைப்படி இத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபெருமானை வணங்கி சிவன் அருளால் மகாவிஷ்ணு சுயரூபம் அடைந்ததாக தலபுராணம் கூறுகிறது. மகாவிஷ்ணுவுடன் தேவர்கள், பிரம்மா ஆகியோரும் இத்தல இறைவனை வழிபட்டு நலன் பெற்றனர். மேலும் மச்சபுரீஸ்வரர் ஆலயம் வேதங்களை மீட்ட மகாவிஷ்ணு வழிபட்ட தலம் என்பதால் கல்வி கற்றோர் மாணவர்கள் அவசியம் வந்து வழிபட வேண்டிய தலம் இது. மாணவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து மச்சபுரீஸ்வரரையும் சுகந்த குந்தலாம்பிகை அன்னையையும் வணங்கி தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். குலதெய்வ வழிபாடு செய்யாமல் விட்டவர்கள் இங்கு வந்து வழிபட்டு மீண்டும் தங்கள் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்தால் குலதெய்வத்தை வழிபடாததால் வந்த தோஷம் விலகும். இவ்வாறு பல சிறப்புகள் கொண்ட இந்த ஆலயத்தில் மீன ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பாக வந்து வழிபட்டால் அவங்க வாழ்வில் ஏற்பட்ட அத்தனை துன்பங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு துன்பத்துக்கு அளவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க வாழ்நாளில் படாத கஷ்டமே இல்லை. அவங்க பிறப்பு முதல் இறப்பு வரை பல துன்பங்களை பல துயரங்களை அனுபவித்து கொண்டே இருக்கிறார்கள். அது பெற்றவர்கள் வழியிலையும் சரி, கூட பிறந்தவர்கள் வழியிலும் சரி, அவர் தொழில் வழியிலையும் சரி, இந்த மாதிரி பல பல பிரச்சனைகள் அவங்க வாழ்நாள் போல தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இது இருக்குது. இது ஏன் நான் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்னா, நான் ஜோதிடனும் இல்லை ஜோசியமும் சொல்லலை. ஏன்னா நானே மீனராசியில் பிறந்தவன் தான். மீன ராசியில் பிறந்து நான் எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சேன்னு என் கூட இருக்கிறவங்களுக்கும் என் நண்பர்களுக்கும் நல்லாவே தெரியும். இது 100% உண்மை. நான் இந்த ஆலயத்துக்கு யதார்த்தமாக சிவராத்திரி அன்னைக்கு போனேன்.
அதுக்கப்புறம் தான் என் வாழ்நாளில் பல மாற்றங்கள் வந்தது. வாழ்வில் இருந்த பண கஷ்டம், துன்பம் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி இன்றைக்கி நான் உண்மையிலே ஒரு நல்ல நிலமையில இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் புதுசாக இந்த யூடியூப்பில் இந்த தொழிலையும் ஆரம்பிச்சிருக்கேன். யூடியூப் தொழில்னே சொல்லலாம், தப்பு இல்லை. யூடியூப்லேயும் இந்த தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். இதுவும் அந்த இறைவன் எனக்கு கொடுத்த வாய்ப்பு தான். அந்த இறைவன் மூலயமா தான் எனக்கே கிடச்சிது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மீன ராசியில் பிறந்தவங்க நாள் நட்சத்திரம்லாம் கூட பார்க்காதீங்க. பிரதோஷம் சிவராத்திரியில் போனால் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை, நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ உங்கள் துன்பத்துலேருந்து நீங்கள் விடுபடணுன்னா உடனே அந்த மச்சபுரீஸ்வரரை வணங்குங்க. அவர் ஆலயத்துக்கு போயிட்டு அவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. வேறு ஒன்றும் நீங்கள் பண்ணவே வேண்டாம். நீங்கள் பரிகார ஹோமம் பண்ணணும் அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. நீங்கள் போயிட்டு அவரை வழிபட்டுட்டு மனமாற வழிபடுங்க, மன நம்பிக்கையோடு வழிபடுங்க, அதுதான் முக்கியம். சொன்னேன் போயிட்டு வந்தேன் அப்படின்னு இருக்காதீங்க. மனம் உருகி மனம் ஒன்றி மன ஒருமைப்பாடோடு அவனை நம்பி வணங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். இப்படிலாம் சொல்கிறேன்னொடனே நான் மறுபடியும் ஜோதிடம் நினச்சிடாதீங்க. இது ஜோதிடமும் கிடையாது, இது ஜோதிட சேனலும் கிடையாது. இது என்னுடைய அனுபவ ரீதியான ஆலோசனை. மற்ற ராசியில் பிறந்தவங்களை பற்றி நமக்கு தெரியாது. ஏன் மற்றவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றதும் நமக்கு தெரியாது. நமக்கு நடக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த வகையில் இது எனக்கு நடந்தது. என் வாழ்க்கையில் மாற்றமும் நடந்திருக்கு. என் வாழ்க்கையிலேருந்து துன்பத்துலேருந்து வெளியே வந்து இன்றைக்கி நான் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கேன். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோ மூலிமா. எந்த ஒரு விஷயமே நமக்கு நடக்காத வரைக்கும் நம்ம அதை நம்ப மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் அதை நடந்து அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து அதை அனுபவிக்கும் போது தான் நமக்கு அந்த நம்பிக்கையே வரும். அதனால் என் வாழ்க்கையில் நடந்ததை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த ஆலயத்துக்கு சென்று இறைவனை வழிபட்டு அவன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பத்திலேருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பைரவர் 2 பேர் ஒரே இடத்துல இருக்காங்க. அதாவது கால பைரவரும் இருக்கார், பக்கத்தில் யோக பைரவர்னு இருக்கார். ஸோ வாழ்க்கையில் எல்லா வகையான யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த ஆலயத்துக்கு வந்து யோக பைரவரை வணங்கி அவர் ஆசையை பெற்று இன்புற்று எல்லா யோகமும் பெற்று வாழுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது முயற்சி திருவினையாக்கம் யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.